சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் விற்பனைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஹெச்எப்பில் நல்ல டாப் குவாலிட்டியில் அருமையான சினை கிடாரி இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு சினையாக இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு 25 டு ஒரு 30 நாள் டைம் இருக்குதுங்க. மாடு பொறுத்தளவுக்குங்க. ஹெச்எப்பில் நல்லா ஒயிட் ப்ரீடில் அருமையான மாடுங்க. நல்லா ஒயிட் மெஜாரிட்டிங்க. மாடு ஒன்று ஒரு 25 டு 30 நாள் டைம் இருக்கிறங்காட்டிங்க மாடு இன்னும் சரியான மடி வச்சு கன்று போடுங்க. தலைச்சனுக்கே ஒரு 18 டு 20 லிட்டர் கறை வருங்க. மாடு நல்ல ஒன்று மடி வைக்கும்போது இன்னும் நோட்டத்துக்கு இன்னும் அருமையாக வந்துருங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்ல நல்ல நெட்டு நீளத்தில் நல்ல உயரத்தில் தெளிவான மாடுங்க. நல்ல எலும்பு கன மாட்டுங்க. கைகால் ஊக்கம் மெயினாக ஹெச்எப்பில் எங்களுக்கு சுழி சுத்தமாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கறதுக்கு அருமையான கிடாரிங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சல், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு உடம்பு கூச்சமாக மடி கூச்சமாக எதுவுமே கிடையாதுங்க. நல்ல தெளிவான மாடுங்க. ஹெச்எப்பில் இள மாடாக வாங்கி ஒரு 10 வருஷத்துக்கு நல்ல மாடாக வச்சுக்கோன்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு அருமையான கிடாரிங்க. நல்லா மடி வருங்க. சரியான மடி வச்சு கன்று போடுங்க. தலைச்சனுக்கு ஒரு 18லேருந்து 20 லிட்டர் கரை அசால்ட்டு கறக்குங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான மாடுங்க. மாடு பிடிச்சதுன்னா நீ வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பெச்சாவளத்தில் மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நன்றி, வணக்கம்.